சரியான நேரத்தில் குலைத்த நாய் நள்ளிரவில் உயிர் தப்பிய அறுபத்தைந்து பேர், அடுத்த நிமிடமே கிராமமே தரைமட்டமானது. இந்த பருவமழை சீசனில் இமாச்சல பிரதேசத்தில் பல்வேறு இடங்களிலும் மோசமான பாதிப்பு ஏற்பட்டு வருகிறது. இதனால் கனமழை கொட்டி வரும் நிலையில் பல இடங்களில் நிலச்சரிவு உள்ளிட்ட மோசமான சம்பவங்கள் நடந்து வருகிறது. அப்படித்தான் அங்குள்ள மாண்டி என்ற ஊரில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. சரியான நேரத்தில் அங்கிருந்த நாய் ஒன்று குலைத்து மக்களை அலர்ட் செய்த நிலையில் அறுபத்தி ஏழு பேர் உயிர் தப்பியுள்ளனர். இமாச்சல பிரதேசத்தில் மேக வெடிப்பு காரணமாக கனமழை கொட்டி வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக நிலச்சரிவுகள், திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக கனமழையால் அங்கு பல இடங்களில் நிலச்சரிவுகள் ஏற்பட்டும் வருகிறது. இதனால் இமாச்சல பிரதேசத்தில் மோசமான பாதிப்புகளும் ஏற்பட்டுள்ளது. இப்படித்தான் மண்டி மாவட்டத்தில் உள்ள அங்கு சமீபத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டது. இருப்பினும் நாய் ஒன்று சரியான நேரத்தில் குரைத்து அபாயத்தை உணர்த்தியதால் இருபது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஏழு பேர் சரியான நேரத்தில் உயிர் தப்பினர். ஜூன் முப்பதாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் ஒரு மணிக்குள் மண்டி பகுதியில் உள்ள சியாத்தி கிராமம் நிலச்சரிவால் தரைமட்டமானது. இது குறித்து சியாத்தி கிராமத்தை சேர்ந்த நரேந்திரா கூறுகையில், இரவு மழை பெய்து கொண்டிருந்த போது எனது வீட்டின் இரண்டாவது மாடியில் தூங்கிக் கொண்டிருந்த நாய் திடீரென சத்தமாக குரைக்க ஆரம்பித்தது. நான் குரைக்கும் சத்தம் கேட்டு எழுந்தேன். நாயிடம் சென்றபோது வீட்டின் சுவரில் பெரிய விரிசல் விழுந்திருப்பதையும் தண்ணீர் உள்ளே வருவதையும் பார்த்தேன். உடனே நான் நாயுடன் கீழே ஓடி வந்து எல்லோரையும் எழுப்பினேன் என்றும் தெரிவித்துள்ளார். நரேந்திர கிராமத்தில் இருந்த மற்றவர்களையும் எழுப்பி பாதுகாப்பாக கிளம்பச் சொல்லியிருக்கிறார். கனமழை தொடர்ந்து கொட்டியதால் மக்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அங்கிருந்து வெளியேறினர். அவர்கள் கிளம்பிய கொஞ்ச நேரத்திலேயே கிராமத்தை நிலச்சரிவு தாக்கியது. இதில் சுமார் பத்துக்கும் வீடுகள் தரைமட்டமாகின. இப்போது அங்கு வெறும் நாலைந்து வீடுகள் மட்டுமே மீதம் இருக்கிறது. மற்றவை நிலச்சரிவால் சீர்குலைந்தும் விட்டன. உயிர் பிழைத்தவர்கள் கடந்த ஏழு நாட்களாக திரியம்பாலா கிராமத்தில் உள்ள நைனாதேவி கோவிலில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இதன் காரணமாக கிராம மக்கள் பலரும் மன அழுத்தத்தில் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட கிராம மக்களுக்கு மற்ற கிராமங்களை சேர்ந்த மக்கள் உதவி செய்தும் வருகின்றனர். பாதிக்கப்பட்டோருக்கு அரசு தரப்பில் ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகையாகவும் வழங்கப்படுகிறது. ஜூன் இருபதாம் தேதி பருவமழை தொடங்கியதிலிருந்து இமாச்சல பிரதேசத்தில் குறைந்தது எழுபத்தெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலச்சரிவு, திடீர் வெள்ளப்பெருக்கு தொடர்பான சம்பவங்களில் மட்டும் ஐம்பது பேர் உயிரிழந்தனர். சாலை விபத்துகளில் இருபத்தெட்டு பேர் இறந்ததாக மாநில பேரிடர் மேலாண்மை ஆணையம் தெரிவித்துள்ளது. கனமழையின் காரணமாக மாநிலத்தில் இருபத்தி மூன்று இடங்களில் திடீர் வெள்ளப்பெருக்கும், பத்தொன்பது இடங்களில் மேக வெடிப்பு சம்பவங்களும், பதினாறு இடங்களில் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. மேக வெடிப்புகள், திடீர் வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவுகளால் மண்டி மாவட்டம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதிக எண்ணிக்கையிலான இறப்புகள் பதிவாகியுள்ளனர். திடீர் வெள்ளப்பெருக்கினால் மண்டியில் நூத்தி ஐம்பத்தி ஆறு சாலைகள் உட்பட மாநிலம் முழுக்க இருநூத்தி எண்பது சாலைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.